Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் இந்த குரலை கேட்டிருப்பீங்க. இது அறிஞர் அண்ணா காலத்திலேருந்து இருக்கின்ற குரல் தான். உங்கள் வடக்கு வாழ்கிறது, எங்கள் தெற்கு தேய்கிறது, திட்டமிட்டு டெல்லி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதுங்கிறது திராவிட இயக்கங்களின் குரல், அறிஞர் அண்ணா எழுப்பிய குரல். ஆனால் இன்றைக்கி அந்த குரல் தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா எல்லா மாநிலங்களும் இன்றைக்கி ஒன்று சேர்ந்து நாங்கள் டெல்லிக்கு எதிராக திரள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே அரசியல் முழக்கமாக இல்லாமல் நாங்கள் எவ்வளோ கொடுத்தோம், நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, ஒரு ரூபா கொடுக்குற எங்களுக்கு இருபத்தி மூணு பைசா அப்படின்னு தங்கம் தென்னரசு கேட்டார், நிதியமைச்சர் கேட்டார், அதுக்கு முன்னாடி பிடிஆர் கேட்டார். இப்போ சித்தராமையா அதே ஸ்டைலில் எப்பா ஒரு ரூபா கொடுத்தா பதினாறு பைசா கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி பெல்ட் லிஸ்ட்டை ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. அவன் பத்து பைசா கொடுத்துருக்கான், ரெண்டாயிரம் ரூபா திருப்பி கொடுத்துருந்துருக்க. அவன் பதிமூணு பைசா தந்திருக்கான், மூணு ரூபா தந்திருக்க. அப்போ நான் தென்னிந்தியான்னு ஒன்று இருக்கா இல்லையா? உங்கள் பட்ஜெட்லேயும் எங்களுக்கு இடம் இல்லை, நாங்கள் கொடுத்த பணத்தையும் நீங்கள் திருப்பி தர மாட்டேங்கிறீங்கன்னா அது என்ன பிரச்சனைன்னு திராவிட கட்சிகள் கேட்கல, தேசிய கட்சியான காங்கிரஸும் இதர கட்சிகளும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா அந்த கோஷத்தை கருத்தை வெளியிட்ட போது, முன்வைத்த போது மத்தியில் ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியும் இதே போன்று தென்னகங்களை, தென் மாநிலங்களை புறக்கணித்த அல்லது அவ்வளவாக கவனிக்காத கட்சியாக தான் இருந்தது. அதனால தான் அண்ணா அந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியமே வந்துச்சு. ஆனால் அப்போது இங்கிருந்து குரல் வந்தபோது காங்கிரஸ் ஆற்றிய எதிர்வினைக்கும் இப்போது அதே குரல் எழுப்ப வேண்டிய சூழல் தமிழ்நாட்டிலும் தென் மாநிலங்களிலும் இருக்கிற போது பிஜேபி அதற்கு ஆற்றுகிற எதிர்வினையும் தான் இந்த ஒரு ரூபாயை கொடுத்தா நீங்கள் எவ்வளோ காசு திருப்பி தர்றீங்கன்னு எல்லாரும் ரெக்கார்டு எடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி யாரும் பைசாவை கணக்கில் வச்செல்லாம் அங்கே பேசலை. எங்களுக்கு போதுமான நிதி தரலை, கொடுங்க கோரிக்கையாக இருந்துச்சு, அப்புறம் ஆதங்கமாக இருந்துச்சு, அப்புறம் கோபமாக கேட்க ஆரம்பித்தோம். அதன் பிறகு அங்கிருந்து வந்த வார்த்தைகள் ஒரு ஆறுதலாக கூட இல்லாமல் எரிச்சல் மூட்டுவதாகவும் தென் தமிழகத்து அல்லது தென்னிந்திய மக்களை அவமதிப்பதாகவும் இருக்கிறதுனால தான் ஆதாரபூர்வமாக அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இந்த மாநிலங்களுக்கு இருந்தது, ஆட்சியில் இருந்தவர்களுக்கு. அதனால இந்த பைசா கணக்கு வெளியில வந்தாலும் எனக்கு ஆச்சரியம் இல்லை, அதிர்ச்சியும் இல்லை. இதெல்லாம் வரணும். இதே பிரதமர் மோடி குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது என்ன கருத்தை சொன்னார்னு இன்னைக்கு காலையில ரெண்டு மூணு நாளா சமூக வலைதள உலா வந்துகிட்டே இருக்கு. அப்ப நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா, நீங்கள் எங்களுக்கு பிச்சை போடுகிறீர்களா கேட்ட கேள்வி இன்னைக்கு அளிக்க முடியாமல் இருக்கு. அதே முதலமைச்சராக இருந்து எழுப்பிய குரல் இப்போது இருக்கிற முதலமைச்சர்கள் தென் மாநிலங்களிலிருந்து எழுப்பத்தானே செய்வாங்கன்னு குறைஞ்சபட்ச நியாயமாகவோ நேர்மையாகவோ வெளிப்படைத்தன்மையோட ஒரு சில நிமிஷம் உட்கார்ந்து யோசிக்க மறுக்கிறதுனால தான் பிஜேபியினுடைய அந்த முகத்தை தோலுரித்து காட்டணும் அப்படின்னு அரசியலை தாண்டி ஒரு நியாயமான உரிமை குரலாக அது ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு காரணம் நாம தான் அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இது ஏதோ அரசியல் ரீதியான பதிலடியா பிஜேபி நினைக்காம தென்னகத்தில் இருப்பவர்களும் இந்திய மக்கள் தாங்கிற அந்த உணர்வோடு இனிமேலாதவர்கள் நடந்துக்கிட்டாங்கன்னா அது நாட்டுக்கும் நல்லது, அந்தந்த மாநிலங்களுக்கும் நல்லது.
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? நமது மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்க? நம்ம இந்தியர்கள் நினைங்க, அது என்ன சித்தராமையா, ஸ்டாலின், பினராயி விஜயன்லாம் மலையாளி, தமிழன், கன்னடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்தியாவில் ஒரு ஸ்டேட்டுக்குலேருந்து ஒரு ஸ்டேட்டுக்கு அதிகம் பணம் போகுது, ஒரு ஸ்டேட்டுக்கு கஷ்டப்படுது, உங்கள் ஸ்டேட்டு நல்லா இருக்குது தமிழ்நாடு, முன்னேறிய மாநிலம், நீங்கள் கர்நாடகாலாம் நாங்கள் கொடுக்குறோம். ஒரு ஸ்டேட்டு ஒரு நாடு ஒரு இந்தியா நினைங்க, ஒரு குடும்பத்தில் இப்படி தான் இருக்கும்.
நிர்மலா சீதாராமன் சொல்கிற கருத்து நூறு சதவீதம் நியாயமானது. ஒட்டுமொத்த இந்தியாவும் அவர் பின்னால் இருந்து ஆதரிக்க வேண்டிய கருத்து. ஆனால் அந்த கருத்தை ஒரு பார்வையிலேயே பார்த்துட்டு போகக்கூடாது. ஆமா, எல்லாரும் இந்தியர் தான், நாங்கள் நினைக்க தயாரா இருக்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் நினைப்போம், எதிர்காலத்திலையும் நினைப்போம். ஆனால் இங்க இருக்கிறது ஒரு பக்கம் அங்கே போக தான் செய்யும். அது ஒரு ஐந்தாண்டுகள், இன்னொரு ஐந்தாண்டுல அந்த நிலைமை மாறணும்னு நினைக்கிறது தான் நியாயமான ஒரு செயல்பாடா இருக்க முடியும். பிஜேபி காங்கிரஸ்ங்கிற அரசியலெல்லாம் தள்ளி வைங்க. மனசாட்சியுள்ள ஒரு மனிதன் நிதியமைச்சரா இருந்தா போன ஐந்தாண்டுகள்ல நம்ம அவங்களுக்கு நிதி அதிகமா கொடுத்தோம், இந்த தடவை தமிழ்நாடு பாதிக்கப்படுது, கேரளா பாதிக்கப்படுது, ஆந்திரா பாதி, நீங்க நிர்மலா சீதாராமன் பாஷையிலேயே சொன்னா இதுவும் இந்தியா தானே. அப்ப அந்த இந்தியா கதறுகிற போது இன்னொரு இந்தியாவை பத்தி நீங்க கவலைப்படுறீங்களே, அந்த நிலைமை வரவும் தானே இந்த தென்னகம் தெற்கு வடக்குங்கிற பார்வையே வருது. ஸோ நீங்கள் சொல்கிற கருத்து உண்மைதான். அந்த கருத்தை ஒரு ஏதோ இந்த குதிரைக்கு இது கட்டின மாதிரி அதை அப்படியே இந்த இதை கட்டி வச்சு பார்க்குற மாதிரி ஒரு திசையிலேயே பார்க்கறதுனால தான் அது விமர்சன அவ்வளவு அற்புதமான ஒரு கருத்து விமர்சனத்துக்குள்ளாவதற்கு காரணம் உங்களுடைய தொடர்ச்சியான செயல்பாடு தான். அந்த பார்வையை மனநிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் ஒன்றுபட்ட இந்தியா ஒரே இந்தியா அப்படிங்கிற கோஷமெல்லாம் போலித்தனமானதுன்னு தான் மக்கள் நினைக்க ஆரம்பிப்பாங்க. வட மாநிலத்து மக்களை நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவர்களும் சில விஷயங்கள்ல பாதிக்கப்பட தான் போறாங்க. நம்ம பிரிச்சு பேசல, எல்லோரும் பாதிக்கப்படுற போது பாதிப்புகள் குரலுக்கு கொஞ்சம் செவிமடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அதுல வடக்கு தெற்கு மேற்கு கிழக்குல வித்தியாசமே கிடையாது. வடகிழக்கு மாநிலங்கள் படாத பாடு படுறாங்க, அவர்களும் நம்ம இந்தியா தான், அவர்களும் கவனிக்கப்பட வேண்டியவங்க தான். அந்த கதறல் குரல்களுக்கு செவி கொடுங்கள் கொஞ்சம், இதுதான் நம்மளுடைய குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு. அதை நான் செய்யவே மாட்டேன், ஆனால் ஒன்றுபட்ட இந்தியா பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றதை நீங்க கேட்கணும். எதிர்த்து நான் கோஷம் போடுவோம், நீங்க எதிர்த்து மீனாட்சி லேகி கேரளால வந்து ஒரு சர்ச்சையாச்சு தெரியுமா, மேடையில நான் பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்ல நீங்களும் சொல்லணும்னு. இது கேட்டு வாங்குற விஷயம் இல்லை. நீங்கள் எழுப்புகிற பாரத் மாதா கி ஜெயில உளப்பூர்வமாக நியாயமானதாக இருந்தால் நீங்க கேட்காமலேயே அவன் சத்த கோஷம் எழுப்புவான். பாரத் மாதா கி ஜெய்ன்னு அவனும் சொல்லுவான். அது பிஜேபிக்கு சொந்தமான கோஷம் அல்ல. ஒரு ஒரு இந்தியனும் எழுப்புகிற எழுப்ப வேண்டிய கோஷம், யாரும் மறுக்கல. ஆனால் அதை உள்ளத்துல இருந்து ஏன் எழமாட்டிது, ஏன் மேலே வரல, அவனை அப்படி அமுக்கி வச்சிருக்கிறது உங்களுடைய செயல்பாடுகள் தான். இல்லாட்டி நீங்க இப்படி கெஞ்ச மாட்டீங்க. பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லுங்க, கெஞ்சணுமா? உணர்வுபூர்வமான வார்த்தை சார். ஏன் சொல்ல மாட்டான், ஏன் மறுக்கிறான்னு முதல்ல பிஜேபி அதை யோசிக்கணும்.
பெத்த தாயை பார்த்து அம்மான்னு சொல்லு, இது உங்கள் அம்மான்னு சொல்லு.
அது எவ்வளவு அபத்தமானது.
அவன் அம்மா அவனுக்கு தெரியாதா?
ஸோ அரசியலை தள்ளி வச்சுட்டு பார்த்தா நிஜமாவே இது ஆபத்தை நோக்கி போகுதுன்னு கூட நமக்கு ஒரு சின்ன பயம் வருது. இந்த நிலைமைக்கு பிஜேபி ஆளாக்கக்கூடாது. ஏன்னால் நீங்க இன்னைக்கு ஆளுறீங்க, நாளைக்கு நீங்கள் எதிர்கட்சி ஆயிட்டாலும் உங்கள் கட்சி நாளைக்கு குறைஞ்சது பத்து மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கும். காங்கிரஸோ மூன்றாவது அணியோ பிஜேபி அல்லாத எவர் ஒருவரும் மத்தியில் ஆளுகிற போது நீங்கள் ஆளுகிற அந்த பத்து மாநிலங்களும் இதே கதிக்கு ஆளாகுங்கிறத முதல்ல அதை யோசிச்சு பார்க்கணும்.
அவர்கள் இன்னொரு ஒப்பீடு என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலே நல்ல பொருளீட்டக்கூடிய ஒரு மாவட்டம்னா அது கோவை, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள். அதுதான் தொழில் உற்பத்தியில் நிறையா சம்பாதிச்சு தருது. ஆனால் அந்த பணத்தை எடுத்து நீங்கள் பின்தங்கிய ராமநாதபுரத்துக்கும் தருமபுரிக்கும் செலவழிக்கிறீங்கல்ல, அப்போ கோயம்புத்தூருக்கு தான் செய்யணும் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ அபத்தமோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து நிதி கொடுத்துட்டு நாங்கள் ஒரு ரூபா கொடுத்துருக்கோம், இருபத்தி மூணு பைசா தான் கொடுக்குறீங்கன்னு ஒவ்வொரு முறையும் கேட்குறீங்கன்னு.
இல்லை, இந்த ஒப்பீடு கொஞ்சம் அபத்தமானது, தவறானது. ஏன்னா தமிழ்நாடு பட்ஜெட்னு போடுற போது எல்லாத்தையும் தான் பார்ப்பாங்க.
ம்
ராமநாதபுரத்தில் இருக்கிறவனுக்கும் கோயம்புத்தூர்ல தொழில் செய்வனுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுது. அங்கே தொழில் நல்லா நடந்தா ராமநாதபுரத்தில் இருக்கணும், வாங்கணும். சொல்றது புரியுதுங்களா? இதே தான் நம்ம அதுலேயும் சொல்றோம்.
இல்லை, அங்கே ஒர்க் பண்ணுறது முக்கால்வாசி பேர் தேனி, இந்த ராமநாத்.
இல்ல எல்லா மாவட்டங்களும் இங்க போய் வேலை செய்யறான். நீங்க அங்க உங்க தொழில் நல்லா நடந்தா ராமநாதபுரத்துல வீட்டுல போய் காசை கொடுப்போம், அங்கே குடும்பம் நல்லா நடக்கிறது யாருமே மறுக்கல. அங்கே அவன் ராமநாதபுரத்துல வீடு கட்டணும், அதற்கான ஸ்கீம் அரசு அறிவிக்கணுங்கிறது யதார்த்தமான உண்மை. இந்த அடிப்படை உண்மைகளை போட்டு புதைச்சிட்டு ஒரு பக்கத்து சார்புடைய கருத்துக்களை கொண்டாந்து வைக்கிறதுனாலதான் பிஜேபி இன்னைக்கு தமிழ்நாட்டுல மேல இல்லாம இருக்கு. அவர்கள் உழைக்காமல் இல்லை, இந்த நாட்டுக்கு விரோதிகள் அல்ல, அவர்கள் தீவிரவாத குழுக்கள் அல்ல. ஆனாலும் ஏன் பிஜேபி எதிர்ப்புணர்வு இவ்வளவு மேலோங்கி இருக்குன்னு குறைஞ்சபட்சம் உட்காந்து சிந்திக்கணும். தேர்தல் நேரத்திலாவது கொஞ்சம் அரை மணி நேரம் உட்காந்து சிந்திக்கட்டும்.
அவர்களுக்கு ஏன் சார் எப்பயும் கோயம்புத்தூரை குறி வைக்கிறாங்க? அதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? எப்பயும் கொங்கு நாடு, கோயம்புத்தூர், இது இது அதை வந்து டார்கெட் பண்ணி இப்போ கூட பாருங்க, உங்கள் பின்தங்கிய மாவட்டம் இது கோயம்புத்தூர் நல்லா சம்பாதிக்குது. இது ஏதோ ஒரு அரசியல்,
இல்ல அப்படி இல்லை, நம்ம நிதி கேட்கிறோம், நிதி பணம் அப்படின்னு வர்ற போது தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்லப்படுகிற அளவுக்கு இருக்கிற அந்த கோயம்புத்தூர் உதாரணத்துக்கு சொல்றதுல நம்ம வேற எதுவும் உள்நோக்கம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வகையிலேயாவது நீங்க கோயம்புத்தூரை ஞாபகம் வச்சிருக்கீங்களேன்னு எனக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் தான்.
ஏதோ எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஊர் நான் வச்சிருக்கீங்களே.
அந்த கோயம்புத்தூரும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு, அந்த தமிழ்நாடும் இந்தியாவில் தான் இருக்குங்கிறதையும் சேர்த்து கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவ்வளவுதான்.
இப்போ அதே கொங்கு பகுதிங்கிறப்ப எனக்கு நினைவு வந்தது, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, டிஆர் பாலு ஏ எல்முருகன் இது அவர் இதே நிதி தொடர்பான பிரச்சனை பேசும்போது அவர் குறுகிட்டாருன்னு உட்காருங்கன்னு இருக்கார். அப்புறம் நீங்கள் மினிஸ்டராக இருக்கவே அன்ஃபிட்டுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்திட்டார். அதை இவங்க எப்படி பார்த்துட்டாங்கன்னா, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரை இவங்க ஒரு பிசிஆர் ஒரு வன்கொடுமை உணர்வோடு பேசிட்டாருங்கிற மாதிரி கொண்டு போய்
இந்த பார்வையே தப்பு சார். இதுதான் அந்த இன மக்களை, அந்த சமூகத்து மக்களை இழிவுபடுத்துறதா நான் நினைக்கிறேன். சரிதானா? பாலுனுடைய கோபம் எந்த பேசிய அமைச்சருக்கு எதிரானது, அந்த தனிநபருக்கு எதிரானது அல்ல.
அது சமூகத்துக்கு எதிரானது,
நியாயமான கோபம் சார் அது. சரி, அதே பாலுவை பார்த்து அதே வேகத்தோட அதே கோபத்தோட எல்முருகன் வார்த்தையை சொல்றதா எடுத்துக்குவோம். எல்முருகன் ஒட்டுமொத்த முக்குளத்தோரையும் அவமானப்படுத்திட்டான்னு எடுத்துக்குவீங்களா? அது எவ்வளவு பெரிய அபத்தமான கருத்து.
அதுவும் தப்பு தான்.
தப்பு தானே. அது அரசியல் ரீதியா பேசிட்டு கடந்து போற விஷயத்தை நீங்க ஏன் ஜாதியில கொண்டு போய் திணிக்கிறீங்க? இதுதான் அவர் சார்ந்த சமூகத்தை இழிவுபடுத்துற செயல். இதை விட அவர்களை அவமானப்படுத்த முடியாது. ஆனால் பிஜேபி இப்ப அதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மத அரசியல், ஜாதி அரசியல், இது ரெண்டை தவிர வேற எதுவுமே இல்லைன்னு பாக்குறாங்க. பொறுப்பான அமைச்சர் பதவியில் இருக்கிற முருகன் பாலுவுக்கு உள்நோக்கம் இருந்தால் கூட அந்த உள்நோக்கத்தை அம்பலப்படுத்தணுமே தவிர இல்லாத ஒன்றை கொண்டா திணிக்கக்கூடாது. பாலுக்கு நீங்க தாராளம் விமர்சிங்க. பாலு என்ன விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட அப்பளு கட்டுறவரா? தாராளமா கிளி கிளின்னு கிளிங்க சார்.
அதை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளணுமே தவிர அவர் சொல்லாத ஒன்று சார், பாலு வெளியில வந்து நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல அன்ஃபிட்னு சொன்னதுடைய நோக்கம் இதுதான். தேவையில்லாமல் சம்பந்தம் இல்லாத அமைச்சராக எழுந்து பேசுறார். ஒரு தமிழ்நாட்டுக்காரனா பேசுறேன்னா கூட எல்முருகன் பண்ணது துரோகம் தான். பாலு பேசுறது தமிழ்நாட்டு நலனுக்காக. நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு உணர்வு இருந்திருந்தா நீங்க தமிழனா அமைதியா இருந்திருக்கணும். இல்ல அரசினுடைய கருத்தை சொல்லணும்னா பொருத்தமான அமைச்சர் எழுந்து சொல்லியிருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லாமல் முருகன் குறுக்கிட்ட போதுதான் இயல்பாகவே பாலுக்கு கோபம் வந்தது, அவர் பேசினார். சரிதானே? அப்படி பேசின பிறகும் கூட வெளியில வந்து பாலு ஒரு கருத்து சொன்னார். நான் அந்த அர்த்தத்துல சொல்லேன்னு சொன்னாலே ரெண்டு விஷயங்கள் தெளிவாகுது. இது எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைக்கும் பொருந்தும். தான் சொன்ன கருத்து தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்குன்னா நிஜமாவே பாலுக்கு உள்நோக்கம் இல்லைன்னு அர்த்தம். அப்படி வெளியில வந்து நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைன்னு சொல்லிட்டா நாம சொன்னது தப்புன்னு பாலு உணர்ந்துட்டார்னு அர்த்தம். இந்த ரெண்டு உண்மைகள் இருக்கிற போது வேற எதை சொல்லி பாலுவை விமர்சிப்பது அநாகரிகமானது, அர்த்தமற்றதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனால் அந்த அரசியல் தான் பாஜக தொடர்ச்சியாக எடுக்கிறாங்க. ஏன்னா ஒரு முறை மணிசங்கர் ஐயரும் ஏதோ பிரதமரை பார்த்து நீச்சுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. இல்லை இவர் அப்பர் கேஸ்ட்டு, அதனால் என்னைய பிரதமரை நான் ஒரு பிசிங்கனால என்னை இது பண்ணிட்டாங்கன்னாங்க. ராகுல் காந்தி ஒரு முறை மோடின்னு சொன்னப்ப எங்கள் ஜாதியை சொல்லி தான் அவர் அவமானப்படுத்திட்டார். ஏன்னா ராகுல் காந்தி என்ன இருந்தாலும் காஷ்மீர் பண்ணி இப்படி இந்த அரசியல் அவங்க தொடர்ச்சியாக
இதை மக்கள் தான் கவனிக்கணும்னு நான் ஒரு பத்திரிகையாளராக விரும்புவேன். இதை பண்றது காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக யாராலும் இருக்கட்டும், ஜாதி பின்னாடி ஒருத்தன் போய் ஒளிரான்னா அவர்களை அடையாளம் கொள்ள கண்டுகொள்ள வேண்டியது மக்களுடைய அடிப்படை கடமைன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
மக்கள் இதை பார்க்கணும்,
அப்படிப்பட்டவர்களை இடது கையால புறந்தள்ளணும். சரியான வாய்ப்பு கிடைக்கிற போது போட்டு தரணும். அரசியல் ரீதியாக நான் சொல்லுவேன். அதை நீங்க ஒரு காமிச்சிட்டீங்கன்னா அப்படிப்பட்ட நபர்கள் திருந்துவாங்க. ஏன்னா தங்களை தாங்களே திருத்திக் கொள்ள தயாராக இல்லாத போது அப்படிப்பட்ட நபர்களை திருத்த வேண்டிய கடமை மக்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில நான் சொல்றேன்.
இந்த அரசியல் அப்படி பார்க்கணுங்கிறீங்க. தொடர்ச்சியாக கருத்து கணிப்புகளில் மீண்டும் மீண்டும் பாரதிய ஜனதா தான் மீண்டும் வரும், மோடி தான் மூன்றாவது முறை பிரதமர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக எனக்கு தெரிஞ்சு கடந்த கடந்த முறையும் இதே கேள்வி உங்கள்கிட்ட கேட்டேன். இப்போ மீண்டும் கருத்து கணிப்பில் அப்படி ஒரு விஷயம் வருதே. இது
பொதுவாக இத்தனை மாதங்களுக்கு முன்பாக நடத்துகிற கருத்து கணிப்புல எனக்கு உடன்பாடு இல்லை. பொதுவாகவே கருத்து கணிப்புகளை நான் பெருசாக நம்புறதில்லை. ஆனால் ஒரு பொதுவான கணக்கீடுன்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் களத்தை பார்க்கறத வச்சு பார்த்தா பிஜேபி எதிர்க்க முடியாத கூட்டணி அல்ல, தோற்கடிக்க முடியாத கூட்டணியும் அல்ல, கட்சியும் அல்ல அப்படிங்கிற கருத்துக்கு வலுச்சேர்க்கிற மாதிரி இந்தியா கூட்டணி என்று உருவாக்கின முதல் நபரான அவருடைய கருன்னு கூட சொல்லலாத நிதிஷ்குமாரே வெளியே போன பிறகு அந்த அணி ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கிறத யாருமே மறுக்கலை. அதுக்கப்புறம் மம்தா பானர்ஜி சில கருத்துக்களை சொன்னார். இந்த நிமிஷம் வரைக்கும் சமாதானம் ஆகலை. ஆனாலும் மல்லிகார்ஜுன கார்கே பேச்சு நடத்த போறேன்னு சொல்றார். ராகுல் காந்தி அதை என்டாஸ் பண்ணியிருக்கிறார். பேச்சு தொடர்கிறது, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்றார். ஆம் ஆத்மி பஞ்சாப்ல தனியா அனுப்புவோம்னு சொன்னாங்க. ஆனால் குஜராத்ல பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கசப்புகளை எல்லாம்
இப்போ இந்த ஜார்க்கண்டில் கூட இதில் இப்போ இப்போ ஒரு மேயர் தேர்தலில் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து இது சண்டிகரா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நின்னாங்க.
சண்டிகார்ல ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளவு கசப்புக்கு பிறகும் அங்க சேர்ந்து நின்னாங்க. ஸோ இதெல்லாம் மறைஞ்சு வந்துடனால இப்போது இருக்கிற கலைச்சூழல் இவ்வளவுங்க இப்படி பின்தங்கி இருக்கிறாங்களே, இவ்வளவு அடிச்சுக்கிறாங்களே, அப்போ திரும்ப மோடி வந்துருவாரோ அப்படின்னு ஒரு சாதாரண அரசியலை கவனிக்கிற பொதுஜனம் பேசதான் செய்வான். அந்த அடிப்படையில தான் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்துருமோன்னு சொல்றோம். அது மக்கள் கைகளில் தான் இருக்கு.
இதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் மக்கள் பேசுவாங்க, தேர்தலுக்கு பல மாதம் முன்பாகவே ஒரு முடிவுக்கு வந்துருவாங்கன்ற பயம் கலந்த ஒரு எச்சரிக்கை உணர்வு அவர்களுக்கு இருந்ததுன்னா இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்களுக்கு தங்களுடைய கசப்புகளை மறந்து அவங்க ஒன்று சேரணும். எப்படியாவது பிஜேபியை தோக்கடிச்சு நீங்க ஜெயிச்சிருங்கிறதுக்காக நான் சொல்லலை. வலுவான ஜனநாயகம் இருக்கணும்னா எதிரணியினரும் பலமா இருக்கணும். அந்த அடிப்படையில் நான் இதை சொல்றேன்.
அது நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. இப்போ இந்த நிலையில் பாஜக எடுத்திருக்கக்கூடிய அந்த ராமர் கோயில் அரசியல் வந்து வேலைவாய்ப்பின்மை, ஜிஎஸ்டி பிரச்சனை, ஜிடிபி இவ்வளவு குறைஞ்சிருக்கு, சிலிண்டர் விலை வந்து மூணு மடங்கு இந்த ப ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று புள்ளி விவரம் வெளியிடுறாங்க.
துவரம்பருப்பு பாசிப்பருப்பு வரைக்கும் அந்த விலை உயர்வு. நேரு காலத்துல விலைவாசி ஏறிக்கிட்டே போச்சுன்னு ஒரு கொச்சையா அர்த்தமே இல்லாத விஷயம் சொல்றாரு. ஆமா, மாறி நாள் ஆக ஆக விலைவாசி கூட்டிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல துவரம்பருப்பு எவ்வளோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல துவரம்பருப்பு எவ்வளோ சொல்லுவாரா? அப்ப மோடி ஆட்சியில் விலைவாசி கூடி, ஆமா சார், பணத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, எல்லாமே கூடுது. அன்னைக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு நாற்பதனாயிரம் வாங்குறாங்க, பத்த மாட்டேது. ஒரு சாதாரண ஓஏ டிரைவர் குறைஞ்சது முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் வாங்குறாங்க. முப்பது ரூபா வாங்கிட்டு இருந்த காலம் ஒரு காலம் உண்டு. முப்பது ரூபாங்கிறது நான் சொல்றேன் அதிகம்னு நினைக்கிறேன். நேரு அவர் சொல்ற நேரு காலத்தை வச்சு நான் சொல்றேன். இன்னைக்கு முப்பதனாயிரம் வாங்கி கூட அந்த டிரைவரால குடும்பத்தை நடத்த முடியல. அதுக்கு என்ன சார் பண்ண முடியும்? எல்லாமே விலைவாசி கூடி இருக்கிற போது நேரு காலத்துல விலைவாசி கூடிக்கிட்டே போய் சொல்ல என்ன சார் அபத்தம்? அதெல்லாம் ஒரு பத்து வருஷம் நீங்க தானே இருக்கிறீங்க. விலைவாசியை குறைக்கணும்னு குறைஞ்சபட்சம் நீங்க ஏதாவது பண்ணீங்களா? ஏதாவது ஒரு பொருளுடைய விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க. இதை செய்ய தவறிட்டு நேரு இந்திரான்னு கடந்து போனவங்களை, காலம் கடந்தவர்களை அவங்கள போய் இழுத்து வச்சு பேசுறதெல்லாம் எனக்கு நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு செஞ்சிட்டோம் அவ்வளவு செஞ்சிட்டோம்னு சாதனைகளை சொல்ல வேண்டிய நேரத்துல வளர்ச்சிங்கிற வார்த்தையெல்லாம் இப்ப மோடி வாயிலேருந்து வர்றதே இல்லை. அதனாலதான் ராமர் கோயில் விஷயத்தை அவ்வளவு பெருசாக்கினாங்க. அதை தவிர வேற நமக்கு விஷயமே இல்லைங்கிற மாதிரி ராமருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சாங்க. நான் திரும்பவும் சொல்றேன், மக்கள் தான் இதை கவனிக்கணும், புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிடணும்னு பாக்குறேன்.
இல்லை, அந்த அரசியல் நார்த்தில் எடுபடுமா? தமிழ்நாடு கேரளால எடுபடாது.
இந்த நிமிடம் வரைக்கும் எடுபட்டுக்கிட்டு இருக்குங்கிறனால தான் அவங்க அதை பின்னாடியே போறாங்க. இங்க இருக்கிற அரசியல் தெளிவும் புரிதலும் வட இந்தியாவில் இல்லையே. அதாவது பிஜேபி எதிர்க்கணுங்கிற அரசியலை சொல்லித்தரல, உங்களுக்கு நல்லது செய்யறவங்கள சொல்லுங்க. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தி தொழில் பண்றவங்க பூரா படாத பாடுபட்ட போது குஜராத்ல திரும்ப ஜெயிச்சாங்க அவங்க. தொழிலாளர்கள், இந்த தொழில் அதிபர்கள் நிறைந்த மாநிலத்துல ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்ட தொழிலதிபர்கள் இருக்கிற நேரத்துல ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தின ஒரே வருஷத்துல குஜராத்ல பிஜேபி ஜெயிச்சது. அப்ப அந்த மனநிலை நீங்க என்ன ட்ரீட் பண்ணுவீங்க? நான் நொந்து போய் சொல்லல, மக்களுடைய மனநிலை வேற இருக்கு.
பண மதிப்பிழப்பு போய் புலம்புனப்பையும் அங்கே வெற்றி பெற்றாங்க வெற்றி பெற்றாங்க.
அப்ப தான் வெற்றி பெற்றாங்க. அப்ப அதை நீங்க எப்படி ரீட் பண்ணுவீங்க? அதனால அந்தந்த நேரத்தில் நடக்கிற பிரச்சனைகளை மனசுல தாங்கி இந்த மாதிரி மத அரசியல், கோயில், அது மசூதி இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அந்த வாழ்க்கைக்கு யார் காரணம், எப்படி காரணமா இருந்தாங்கன்னு யோசிச்சு பார்த்து ஓட்டு போடணும்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஒரு பத்திரிகையாளராக மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக பல்வேறு விஷயங்களை ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சுக்க மிக்க நன்றி.
நன்றி.